வணக்கம். பொதுவாக நான் கருப்பு நிறத்தை விரும்புவதில்லை. ஏனெனில் கருப்பு எதிர்ப்பு, துக்கம் மற்றும் கண்டனத்தின் நிறமாக இருப்பதனால். கருப்பு நிறம் பிடிக்காதவர்களுக்கும் எவ்வளவு வயசானாலும் தலைமுடி கருப்பாக இருக்கணும் தான் ஆசை. கண் பார்வைக்கு ஆதாரமான கருவிழிகள் கருப்பாக இருப்பதனால் தான் நிறங்களை நமக்கு துல்லியமாக காட்டுகிறது. இயற்கையாக இயல்பாக இருக்கும் இந்த மாதிரி சில கருப்புகள் அபார சக்தி வாய்ந்தது, அதிக மருத்துவ குணங்கள் கொண்டது. அவற்றுள் சில கருமஞ்சள், கருஞ்சீரகம், கறிவேப்பிலை, கருவூமத்தை, கருங்காலி, கருநொச்சி, கருப்பு கவுனி, கருப்பு உளுந்து. எப்பவுமே கருமஞ்சளுக்கு ஈர்ப்பு சக்தி அதிகம். அதனால் நட்டது போக மீதியை பத்திரமாக பூட்டி வைத்தேன் செல்வத்தை போல பாதுகாப்பாக. நிலத்தின் அடியிலிருந்து கிடைத்த புதையல் நிலத்தடியில் புதையாமல் நீரும் இல்லாமல் சுக்காக காய்ந்த பிறகும் காற்றோட்டமே இல்லாத அலமாரிக்குள்ளே இருந்த போதிலும் முளைத்து விட்டது. விரலி மஞ்சள் மாதிரியும் விரலுக்கு நகம் வளர்ந்தது போலவும் முளைத்திருக்கிறது இந்த கருமஞ்சள். நட்டு வைத்தது முளைத்தது சில நாட்கள் கழித்து. நடாமல் வைத்திருந்ததும் கூட முளைத்ததால் மஞ்சள் பூசிய முகமாக மனம் மகிழ்ச்சியில் மலர்ந்தது. சாதாரண மஞ்சள் மாதிரியே இருந்தாலும் இதன் இலைகளின் நடுவில் தண்டில் இருக்கும் கருநீல கோட்டை வைத்து கருமஞ்சள் என அடையாளம் தெரிந்து கொள்ளலாம். முற்றிய மஞ்சளை முறித்து பார்த்தால் உள்ளே கருநீல நிறத்தில் இருக்கும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. ஆகவே இந்த பொன்னான புதன் நாளில் முளைத்த கருமஞ்சள் கிழங்கை நட்டு வைத்தேன். மண்ணுக்குள்ளே அது பல்கி பெருகி தை மாத அறுவடையில் அதிக விளைச்சல் தரும் என்பதற்காக. 6 வருஷத்துக்கு முன்னாடி 100 கிராம் 350 ரூபாய்னு நாட்டு மருந்து கடையில் வாங்கியது. அது இன்று பல நூறாக பெருகி இருக்கிறது. மண்ணிற்குள் இன்னும் பெருக்கி கொண்டிருக்கிறது. என் தோட்டத்தில் பெரும்பான்மை இடத்தை கருமஞ்சள் தான் ஆக்கிரமித்திருக்கிறது. கருப்பான கருமஞ்சளும் பொறுப்புடன் வளர்கிறது சிறப்பான அறுவடை தருவதற்காக. நன்றி.